ஓம்னா என்ன? நம்ம தமிழ் எழுத்துக்கள் எண்களில் ஆ குறிப்பிடக்கூடிய எண் எது தெரியுமா? எட்டு. அதே மாதிரி உ அப்படிங்கிறவுடைய தமிழ் எண் வந்து இரண்டு, ஒரு ஜான் அளவு. இதை நீங்கள் உங்கள் உடம்புல உங்கள் கைகளை வச்சு இந்த ஜான் அளவு அளந்தீங்கன்னா கரெக்டாக எட்டு வரும். என்னுடைய கால் கட்டவரிலேருந்து நான் அளக்க ஆரம்பித்தேன், முடிகிறது இங்கே வரைக்கும் முடியுது, கரெக்டாக எட்டு. இதுதான் அந்த ஆ எட்டு அப்படிங்கிற எண் குறிப்பிடுகிறவுடைய ஒரு முதல் தத்துவம். இந்த இரண்டு அப்படிங்கிறது நம்ம உடம்புடைய மூச்சை குறிப்பிடுது. உள் மூச்சு இழுக்கிறோம் இல்லையா, அடுத்து வெளிமூச்சு. இம் சொல்லி பாருங்க, உங்களை உடம்புடைய எந்த அசைவும் இல்லாமல் ம் சொல்லலாம். அதான் இதனுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு. சொல்லி பாருங்க, ம் வருதுங்களா? இந்த இம் அப்படிங்கிற எழுத்து வந்து உயிரை குறிப்பிடுறது. இப்போ அந்த ஆ அது குறிப்பிடக்கூடிய இது வந்து பின்கலை அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இது வந்து நம்ம உடலுக்கு சூட்டை கொடுக்கும். அப்போ இடகலை ஊ இதை குறிப்பிட்டு சொன்ன இடகலை, இது என்ன கொடுக்கும்னா நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். அப்போ சூடு குளிர்ச்சி இது ரெண்டுமும் நம்ம உடம்புக்கு கொடுக்கறது சொல்லிட்டோம், ரைட்டு. இந்த இம் அப்படிங்கிறது தான் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அபரிதமான உயிர் சக்தியை அது கொடுக்கக்கூடியது. இதில் என்ன சொல்ல வராங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியுதா? ஆ உ இம் இந்த மூணும் ஒரு ஆக்க சக்தியை பற்றி சொல்கிறாங்கன்னு சொல்கிறேன். அப்போனா என்னது ஆக்க சக்தினா அணு, அணுவை பற்றி சொல்கிறாங்க. அப்போ இந்த அணுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஓசை அதுதான் இந்த முதன்மையான ஓசை அப்படிங்கிறத பற்றின ஒரு பெரிய விளக்கத்தை இதில் நமக்கு கொடுக்குறாங்க. அந்த விநாயகர் கை பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா வலதுபுறம் இடதுபுறம் ஒரு வட்ட வடிவில் தான் இருக்கும். ஆனால் இப்போ அதில் லட்டு அது இதெல்லாம் வச்சு மறைச்சிருப்பாங்க. இப்போ உள்ளதில் இல்லை, அப்போ உள்ளதில் வெறும் வட்ட வடிவமாக தான் அதில் காமிச்சிருப்பாங்க. அதுதான் மேலே ஆ உ இம். ஓம். ஓம்னா என்ன? இது ஒரு பிரணவ மந்திரம். அப்புறம் இதுதான் உலகத்தில் தோன்றிய முதல் ஓசை. அந்த அண்டம் தோன்றும் பொழுது இதுதான் ஓசையாக நமக்கு கிடைச்சது ஓம் அப்படின்னு நிறைய பேர் நிறைய வகையான கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ இதெல்லாம் உண்மையா? இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இந்த இதனுடைய உண்மைத்துவம் உங்களுக்கு தெரியுதா? இதை நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா? சரி, இதனுடைய உண்மை என்ன, நம்ம முன்னோர்கள் இதை பற்றின விளக்கங்களை என்ன சொல்லி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ரொம்ப விரிவாக அந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். Ai Tamil Research சார்பாக தமிழ் கலைகள் மற்றும் வாழ்வியல் சார் ஆய்வாளர் உங்கள் செந்தில்நாதன். ஓம் அப்படின்னா இவன் என்ன புதுசாக சொல்ல போகிறான், நமக்கு தெரிஞ்ச விஷயம் தவிர இவன் என்ன புதுசாக நமக்கு என்ன தெரியாது சொல்ல போகிறானா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதாவது ஓம் அப்படின்னா என்னங்கிற ஒரு உண்மையை, அதாவது ரகசியத்தை, அது சொல்லக்கூடிய தத்துவத்தை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். நான் நிறைய ஓலைச்சுவடிகள், நிறைய ஆசான்கள்கிட்ட இருந்து, நிறைய நூல்களிலிருந்து ஒரு எடுத்த நான் இப்போ தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை உங்கள்கிட்ட அந்த உண்மைத்துவத்தை சொல்லணும்னு விரும்புகிறேன். இப்போ இதை எதுக்கு நான் தெரிஞ்சுக்கணும், இவன் என்ன சொல்லி புதுசாக நமக்கு தெரிவிக்க போகிறான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சாதாரணமாக ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, ஒரு ஒரு டிஷ் எதாவது வாங்கி சாப்பிட்றோம், இதில் என்ன வச்சுருக்காங்க, இதில் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க, அது நல்லா இருக்கா அப்படிங்கிறத எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஒரு செல்ஃபோன் வாங்குற கடையில் இது என்ன மாடல், இதில் எவ்வளோ மெமரி, இந்த கேமராவுடைய தன்மை எவ்வளோ இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஒரு சாதாரணமாக இவ்வளோ விஷயம் தெரிஞ்சுக்கும் போது நம்ம அன்றாட வாழ்க்கையில் டெய்லியும் பயன்படுத்தக்கூடிய இந்த மந்திரத்தை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க வேண்டாமா? கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த oomkaram அப்படிங்கிறத பற்றின விளக்கத்தை நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. அதுக்காக தான் இதனுடைய ரகசியம், இதனுடைய உண்மை, இதில் சொல்லக்கூடிய தத்துவம் என்னெல்லாம் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஓம் அப்படின்றது ஆ உ இம் ஆம், இதுதான் ஓம் அப்படின்னு வந்திருக்கு. இப்போ எழுதும் போதே நீங்கள் பாருங்கள், ஆ அப்புறம் உ, அது முடியும் போது இம் அப்படின்னு போட்டுருவோம். இந்த மூணு எழுத்தினுடைய கூட்டெழுத்து தான் ஓம். இப்போ ஆ உ இம் இந்த மூணு எழுத்துக்களுடைய விளக்கம் அப்படி என்னங்கிறத சித்தர்கள் ரொம்ப அழகாக சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதாவது ஆ அப்படின்னா அகாரம், உ அப்படின்னா உகாரம், ம் மகாரம். இப்போ இதனுடைய விளக்கத்தை ரொம்ப நம்ம ஆழமாக போகிறதுக்கு முன்னாடி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, ஓம்ங்கிற மந்திரம் இப்படிலாம் சொல்கிறானே, ஒரு குறிப்பிட்ட சமயத்தை பற்றி இவன் சொல்கிறானோ அப்படின்னு எல்லா உடனே எல்லாத்துக்கும் தோணும். அப்படி இல்லைங்க, நான் ஒரு குறிப்பிட்ட சமயத்தை சொல்ல வரல. இது எல்லாத்துக்குமே எல்லா சமயத்துக்குமே பொதுவான ஒரு மந்திரம் இது. என்ன இவன் இப்படி சொல்கிறான் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு டவுட்டாக இருக்குல்ல, அது எப்படி எல்லா சமுதாயத்துக்கும் ஓம்ங்கிற வார்த்தை வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சரி, அதனுடைய விளக்கத்தை நானே சொல்கிறேன். இப்போ ஓம் அப்படின்னு மந்திரம் நம்ம எல்லாரும் உபயோகப்படுத்துறது உங்களுக்கு தெரியும். சரி, ஆமீன் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாரும் சொல்லுவோம் இல்லையா? ஆ உ இம் வருதுங்களா? ஆமீன், அதுக்குள்ளேயே ஆ உ இம் அப்படி வந்து தான் அப்படி கம்ப்ளீட் ஆகும். இதுதான் ஆமீன் வருதுங்களா? சரி, இப்போ இன்னொன்று அல்லாஹு அக்பர் சொல்லுவோமா? ஆ அது வருதா? அல்லாஹு உ அக் வருதுங்களா? இது மூணு சேர்ந்து தான் அல்லாஹு அக்பர். அந்த ஆ உ இக்கு அப்படின்னு இக்குன்னு முடிகிறது கூட அந்த இம்முடைய தத்துவம் தான். அப்போ எல்லாருமே பொதுவாக உபயோகிக்கக்கூடியதான் இந்த ஓம் அப்படிங்கிற மந்திரம். இது எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் இதில் இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, நம்ம தமிழுக்கு கிடைச்ச சிறப்பு அது. இந்த ஓம் அப்படிங்கிறவுடைய தாயிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தமிழ். இந்த தமிழ் இடம் தான். இதுதான் நம்ம தமிழுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அது என்ன தாயிடம் தமிழுக்கு கிடைத்த சிறப்பு அப்படின்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? சரி, அதனுடைய விளக்கத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது Thiruvalluvar எழுதிய முதல் குறள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். சொல்லுங்க, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கரெக்டுங்களா? சரி, இப்போ இதில் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருப்பார் பாருங்க. இதில் ஆரம்பம் என்னது? அகர.
அகர அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. இப்போ நான் முத உங்களுக்கு சொன்ன மாதிரி அகாரம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஆ அகாரம், அதுதான் இவர் அகர அப்படின்னு ஆரம்பிக்கிறாரா? அது முத ஆரம்பிச்சிட்டாரா? அடுத்து என்ன சொல்லியிருக்கேன்? இம் உ அதெல்லாம் வருதா? இம் கூட்டல் உ என்னது வரும்? மூ. அகர முதல, முதலைக்கு என்ன ஆரம்பிக்குது? மூ. அப்போ இம் கூட்டல் உ மூ. இந்த ஆ இம் உ இந்த மூணுமே வந்துருச்சா? இப்போ இந்த அகர முதல எழுத்தெல்லாம், இந்த மூணு எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, உலகுக்கே இதுதான் முதல் இதுன்னு அவரே சிறப்பு ரொம்ப சிறப்பாக சொல்லிட்டாரு. இப்போ Thiruvalluvar சொன்னதெல்லாம் இருக்கட்டும், இப்போ ஓமை பற்றி நீ என்னப்பா சொல்ல போற அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது, அதானே? சரி, இதை பற்றின நிறைய விளக்கம் நான் வச்சுருக்கேன், சரிங்களா? ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். இப்போ சித்தர்கள் சொன்ன ரகசியத்தை முதல் ரகசியமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ தமிழ் எழுத்தை எல்லாருமே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் முதல் எழுத்து என்னது? ஆ. இப்போ இதில் நான் இதில் குறிப்பிட்டிருக்கேன் இல்லையா, ஆ உ இம் அதெல்லாம் சொல்லியிருக்கேன்ல. இப்போ முதல் எழுத்து ஆ. நம்ம தமிழ் எழுத்துக்கள் எண்களில் ஆ குறிப்பிடக்கூடிய எண் எது தெரியுமா? எட்டு. அதே மாதிரி உ அப்படிங்கிறவுடைய தமிழ் எண் வந்து இரண்டு. இப்போ எந்த இதில் விளக்கம் என்ன, எட்டு ரெண்டு இப்படிலாம் சொல்கிறான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது மொதல் இப்போ ஆ எட்டு அப்படி சொல்லியிருக்கேன் இல்லையா, அதுக்கு வருவோம். எட்டு அப்படின்னா எதை குறிப்பிடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுடைய அளவு, கையளவு. இப்போ சின்ன பிள்ளையாக இருக்கட்டும், பெரிய ஆளாக இருக்கட்டும், அதாவது அஞ்சு அடியாக இருந்தாலும் சரி, ஏழு அடியாக இருந்தாலும் சரி, மூணு அடி குழந்தையாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய கை அளவு, ஜான் அளவு இருக்குங்க இல்லையா, அதை அவங்க உடம்புலையே அளக்கிறது தான். அதாவது வந்து பார்த்தீங்களா, இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் ஒரு ஜான் அளவு. இதை நீங்கள் உங்கள் உடம்புல உங்கள் கைகளை வச்சு இந்த ஜான் அளவு அளந்தீங்கன்னா கரெக்டாக எட்டு வரும். பார்க்குறீங்களா? இப்போ நான் அளக்கிறேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. முடிஞ்சிங்களா? என்னுடைய கால் கட்டவரிலேருந்து நான் அளக்க ஆரம்பித்தேன், முடிகிறது இங்கே வரைக்கும் முடியுது, கரெக்டாக எட்டு. இதுதான் அந்த ஆ எட்டு அப்படிங்கிற எண் குறிப்பிடுகிறவுடைய ஒரு முதல் தத்துவம். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், கரெக்டாக அளந்து பாருங்கள். உங்கள் கால் கட்டை விரலில் உங்கள் கையை வச்ச ஜான் அளவு வச்சு அளந்து பாருங்கள், கரெக்டாக எட்டு இங்கே முடியும். ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், கரெக்டாக எட்டு முடியும். இப்போ எட்டு அளந்தாச்சு. அடுத்து என்ன சொன்னேன்? ஊ. ஊனுடைய எண் என்ன சொல்லியிருக்கேன்? இரண்டு. இப்போ எட்டு சொல்லியாச்சு, இரண்டு என்ன நம்ம உடம்புல என்னத்தை சொல்ல போகிறான் அப்படின்னா, இந்த இரண்டு அப்படிங்கிறது நம்ம உடம்புடைய மூச்சை குறிப்பிடுது. உள் மூச்சு இழுக்கிறோம் இல்லையா, அடுத்து வெளிமூச்சு விடுறோம் இல்லையா. இந்த இரண்டு வகையான உள்மூச்சு வெளிமூச்சு அப்படிங்கிற இரண்டு வகையான மூச்சை குறிப்பிடுறது தான் இரண்டு ஊ அந்த எண் குறிப்பிடுது. இப்போ எட்டு இரண்டு ஓகே, இது ரெண்டுக்கு விளக்கம் கொடுத்தாச்சு. அடுத்து ம், இந்த இம் இதனுடைய எழுத்தினுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான விஷயமா இருக்கும். இப்போ ஆ ஊ இப்படி சொல்லும்போது உங்கள் வாய் அசைதுகா? இம் சொல்லி பாருங்க, உங்களை உடம்புடைய எந்த அசைவும் இல்லாமல் ம் சொல்லலாம். அதான் இதனுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு. சொல்லி பாருங்க, ம் வருதுங்களா? இந்த இம் அப்படிங்கிற எழுத்து வந்து உயிரை குறிப்பிடுறது. அப்போ மூணு வகையானதை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உடல், மூச்சு, உயிர், இந்த மூணு வகைய தத்துவத்தை குறிப்பிடுறது தான் ஆ உ இம். இந்த மூணும் நம்ம உடம்புல எவ்வளோ முக்கியம்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மிகப்பெரிய ரகசியத்தை தான் இந்த மூணு எழுத்தும் நமக்கு இந்த ஓம் அப்படிங்கிற எழுத்து மூலியமாக நமக்கு குறிப்பிடுது. இப்போ சித்தர்கள் சொன்ன இரண்டாவது ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நம்ம உடம்புல இடைகளை பின்களை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இந்த ரெண்டாவது ரகசியத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய இன்னொரு மிக சிறப்பான ஒரு விஷயத்தை நான் முதல்ல சொல்லி முடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதை விரிவாக பார்ப்போம். நம்ம சுவாசம் பண்ணும் பொழுது நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒரு சைடு நல்லா ஃப்ரீயாக இருக்கும், ஒரு சைடு அடப்பாக இருக்கும். நீங்கள் அதை ஒரு இடத்த க்ளோஸ் பண்ணி கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்படி செக் பண்ணி பாருங்கள், ஒரு இதில் ஃப்ரீயாக இருக்கும், ஒரு இதில் அடைச்ச மாதிரி இருக்கும். செக் பண்ணி பார்த்தீங்களா? இது வந்து மாறும். ஒரு சைடு இப்போ வலது பக்கம் இருக்கிறது, அடுத்து வந்து இடது பக்கம் ஓப்பனாக இருக்கும், இந்த பக்கம் அடைச்சி இருக்கும். இது சரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வலதுபுறம் வர மூச்சு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துக்கு பேர் வந்து இது என்ன சொல்லுவாங்கன்னா பின்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இடது பக்கம் இருக்கிறதுக்கு இடைகலை அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு மத்தியில இருந்து வரக்கூடிய உள்ள வரக்கூடிய அந்த மூச்சு பேர் வந்து சுழுமுனை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பின்கலை, இடைகலை, சுழுமுனை, இது மூணையும் சொன்னேன் இல்லையா? இப்போ இதுக்கும் இந்த நம்ம சொல்ல போகிற தத்துவத்துக்கும் ரகசியத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆ உ இம் இதுதாங்க இது சொல்லக்கூடிய சத்துவம். அதாவது பின்கலை அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, இதுதான் ஆ அப்படின்னு சொல்லக்கூடிய பின்கலை. அப்போ இந்த இடைகலையை சொல்கிறது தான் உ, இம் அதுதான் இந்த சுழுமுனையை குறிக்கக்கூடியது. உள்ளக்கூடிய நம்ம உள்ள வரக்கூடிய அந்த சுழுமுனை வரக்கூடிய அந்த மூச்சு காற்றை தான் ம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அந்த ஆ உ இதெல்லாம் நம்ம இங்கே ஃபீல் பண்ணுறோம். அப்போ இம் அப்படிங்கிறத எப்படி நம்ம உணர முடியும் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய வாயை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படி சொல்லி பாருங்கள், அந்த மூச்சு காற்று உள்ள கபாலத்தில் அதிர்றதை உங்களால் உணர முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். தெரியுதுங்களா? இப்போ அந்த ஆ அது குறிப்பிடக்கூடிய இது வந்து பின்கலை அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இது வந்து நம்ம உடலுக்கு சூட்டை கொடுக்கும். அப்போ இடைகலை ஊ இது குறிப்பிட்டு சொன்ன இடைகலை, இது என்ன கொடுக்கும்னா நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். அப்போ சூடு குளிர்ச்சி இது ரெண்டுமும் நம்ம உடம்புக்கு கொடுக்கறது சொல்லிட்டோம், ரைட்டு. இந்த இம் அப்படிங்கிறது தான் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அபரிதமான உயிர் சக்தி அது கொடுக்கக்கூடியது. இது வந்து ஒரு பெரிய விளக்கம் இதுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா நான் இன்னொரு வீடியோவில் இதை பற்றின ஒரு முழு விளக்கத்தை உங்களுக்கு கண்டிப்பாக நான் விளக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ முதல் ரெண்டு ரகசியத்தை நம்ம பார்த்துட்டோம். மூணாவதாக ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். அதாவது இப்போ நான் ஒரு வரைபடத்தை காமிக்கிறேன், அதில் நல்லா கவனமாக பாருங்கள். இதில் ஒரு முக்கோணம் இருக்கா? அது முக்கோணத்தில் ஒவ்வொரு பகுதியிலையும் பாருங்கள், ஆ உ ம் இந்த மூணையும் குறிப்பிடுதா? இது என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய ஆக்க சக்தி அனைத்துக்குமே இதுதான் முதன்மையானது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்ல வராங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியுதா? ஆ உ இம் இந்த மூணும் ஒரு ஆக்க சக்தியை பற்றி சொல்கிறாங்கன்னு சொல்கிறேன். அப்போனா என்னது ஆக்க சக்தினா அணு, அணுவை பற்றி சொல்கிறாங்க. அப்போ இந்த அணுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஓசை அதுதான் இந்த முதன்மையான ஓசை அப்படிங்கிறத பற்றின ஒரு பெரிய விளக்கத்தை இதில் நமக்கு கொடுக்குறாங்க, பார்த்தீங்களா? அப்போ அணுக்கள் அப்படின்னா புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த ரகசியத்தை அதில் சொல்கிறாங்க, கவனிச்சிங்களா? இப்போ இந்த அணுக்கள் இருக்கக்கூடிய ஓசையை தான் ஆ உ இம் அப்படிங்கிறத இந்த ரகசியம் மூலியமாக நமக்கு உணர்த்துறாங்க, தெரியுதா? அதான் ஓம் அப்படிங்கிற இந்த oomkaram இதில் இந்த அணுக்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இது மூலியமாக நல்லா விளக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இப்போ இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சியில் அணுக்கள் எல்லாத்துலேயுமே சவுண்ட் இருக்குது அப்படின்னு அவங்க சயின்ஸ் மூலியமாக நமக்கு உணர்த்துறாங்க. சரி, நம்ம புரிஞ்சுக்கிறோம், சரி. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பல ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி முதல் முதலாக இந்த சித்தர்கள் தான் இதை கண்டுபிடிச்சி அந்த ஓம் oomkaram அப்படிங்கிற ஓசை அணுக்கள்ல இருக்குன்னு அவங்க சொல்லி வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. என்னடா இவன் ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயத்தை சொல்கிறான், சித்தர்கள் சொல்லியிருக்காங்கன்றான், அதெல்லாம் உண்மையா அப்படின்னு திருப்பி கன்ஃபியூஸ் ஆறீங்களா? அப்போ சித்தர்கள் கண்டுபிடிச்ச கபசுர குடிநீர் இப்போ வந்திருக்கிற கொரோனாவுக்கு சரி பண்ணலையா? அப்போ அது உண்மை தானே? அப்போ நானும் உங்களுக்கு சும்மா ஒரு கதை விடலைங்க, அதை முதல் தெரிஞ்சுக்கங்க. அவங்க குறிப்பிட்டிருக்கிற அந்த குறிப்பெல்லாம் எடுத்து ரொம்ப விளக்கமாக படித்து அதனுடைய விளக்கத்தை நான் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு நான் உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் இதனுடைய விளக்கங்களை உங்களுக்கு நான் தெளிவாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு இன்னொரு படத்தையும் காட்டுறேன், இதையும் நீங்கள் நல்லா கொஞ்சம் கவனமாக பாருங்கள். தெரியுதுங்களா? இப்போ இதுதான் mulathara சக்கரம். இதுக்கு இந்த oomkaram அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த oomkaram அப்படிங்கிறது தான் மூலப்பொருளாக செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலியமாக தான் அந்த விண் சக்தி ஃபுல்லாக நமக்கு கிடைக்குதுன்னு இந்த தத்துவத்து மூலியமாக சொல்கிறாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். இதை தான் ஒரு கடவுள் வழிபாடுல கூட நமக்கு சொல்லுவாங்க. முழு முதற் கடவுள், மூலப்பொருளோனே அப்படின்லாம் சொல்லுவாங்க. யாரை சொல்லுங்க பார்ப்போம், உங்களுக்கு புரியுதா நான் யாரை சொல்கிறேன்னு? விநாயகரை சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த மூலாதாரம் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தான் குறிப்பிடுவாங்க. எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ விநாயகரை ஏன் இதில் குறிப்பிடுறாங்க, இந்த தத்துவத்தில் எப்படி இதில் கொண்டுட்டு வராங்க அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை இப்போ பார்ப்போம். விநாயகருடைய உருவத்தை நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். நான் சொல்கிறது இப்போ உள்ள விநாயகரை சொல்லலை. அவர் நீங்கள் கலர் கலராக டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பீங்க, கிரீடெல்லாம் வச்சுருப்பீங்க, அந்த விநாயகர் இல்லை. ஒரு நாலாம் ஐந்தாம் நூற்றாண்டு காலத்தில் இருக்கக்கூடிய விநாயகர். பிள்ளையார்பட்டி விநாயகர் இருக்கார் பார்த்தீங்களா? அது இல்லைன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் ஆலங்கிராமம் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு நாலாம் ஐந்தாம் நூற்றாண்டில் உள்ள விநாயகரை வச்சிருக்கிறாங்க. இதுதான் கரெக்டான அந்த தத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு விநாயகருடைய உருவம். இதில் பாருங்க, இந்த விநாயகரை பார்த்தீங்களா, ஒரு முக்கோண வடிவ உடைய தத்துவத்தை இதில் குறிப்பிடுறாரு பார்த்தீங்களா? நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த ஆ உ இம் அதை குறிப்பிடக்கூடிய அந்த முக்கோணம் இதில் இருக்குது. அந்த விநாயகர் கை பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா வலதுபுறம் இடதுபுறம் ஒரு வட்ட வடிவில் தான் இருக்கும். ஆனால் இப்போ அதில் லட்டு அது இதெல்லாம் வச்சு மறைச்சிருப்பாங்க. இப்போ உள்ளதில் இல்லை, அப்போ உள்ளதில் வெறும் வட்ட வடிவமாக தான் அதில் காமிச்சிருப்பாங்க. அதுதான் மேலே ஆ உ இம் இதை குறிப்பிடுறது தான், இந்த தத்துவத்தை குறிப்பிடுறது தான் அந்த விநாயகருடைய ஒரு முழுமையான உருவத்து மூலியமாக நமக்கு உணர்த்துறாங்க. இது மட்டும் இல்லை, ஆ உ இம் சொல்லிட்டேன். அந்த ஓம் அப்படிங்கிறது கூட நல்லா பாருங்க. ஆ உ இம் இந்த முக்கோணத்துக்கு உள்ள ஓம் எழுதியிருக்கிற அந்த எழுத்து கூட இதில் வந்திருக்கும். நீங்கள் அந்த படத்தை நல்லா கவனிங்க. இந்த விநாயகருடைய முழு உருவமே அந்த ஓம் அப்படிங்கிறத குறிப்பிடுறத நீங்கள் நம்ம நல்லா பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியுதா ஏன் விநாயகரை வந்து நம்ம முழுமுதற் கடவுள் மூலப்பொருளோனே அப்படின்னு முதன்மையாக வச்சு ஏன் விநாயகரை கும்பிடுறோன்னு இப்போ அந்த உடைய தத்துவம் உங்களுக்கு புரியுதுங்களா? அது மட்டும் இல்லை, இன்னொரு சிறப்பு சொல்லட்டுமா? விண் சக்தியை கொடுக்கக்கூடியவர்னு ஒரு வார்த்தை சொன்னேன், கவனிச்சிங்களா? விண் சக்தியை கொடுக்கக்கூடிய நாயகன் விநாயகன், அதனால தான் விநாயகம் அப்படின்னு விநாயகன் சொல்கிறோம் இல்லையா? விநாயகரை அதுக்கு தான் விநாயகர்னு இதோடைய விளக்கம் அதுதான். இப்போ இந்த தத்துவத்தெல்லாம் நீ சொல்லிட்ட, விநாயகரை காமிச்சிட்ட, விநாயகருடைய உருவம் வந்து என்ன தத்துவம் சொல்லுது எல்லாம் சொல்கிற ரைட்டு. இப்போ இதில் முடியுமா நமக்கு என்ன சொல்ல வரான் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல? அதாவது நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த விநாயகரை வழிபடுவதன் மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தி என்ன, அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு தத்துவத்தை தான் இதை சொன்னாங்க. அப்போ எப்படி வழிபடணும், எப்படி நம்ம இதை உணரணும், எப்படி இந்த சக்தியை பெறணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விநாயகரை குறிக்கக்கூடிய தத்துவம் ஃபுல்லாக வெளியில இருந்து நமக்கு காட்டக்கூடிய ஒரு தத்துவம். இது நம்ம உடம்புக்குள்ளே எப்படி செயல்படுது எப்படிங்கிறத தான் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும். இந்த oomkaram அப்படிங்கிறது நம்மள மூலாதாரத்துடைய தத்துவம். இப்போ நம்ம உடம்புக்குள்ள மூலாதாரத்தில் இந்த சக்கரத்தை அமைத்து oomkaram எழுப்புவதன் மூலம்தான் அந்த விண் சக்தி ஃபுல்லாக நம்ம உடம்புக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு உடம்புக்கு உள்ளே ஏற்படக்கூடிய இந்த மிகப்பெரிய தத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வெளியில் இந்த விநாயகர் சொன்னேன் இல்லையா, இதன் மூலியமாக நமக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்போ வெளியில் இருக்கிற தத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கும்பிட வேண்டியது எங்கே? உடம்புக்கு உள்ள. இப்போ இந்த பலனை பெறணுங்கிறதுக்காக தான் சித்தர்கள் அப்போ இந்த தத்துவத்து மூலியமாக நமக்காக உணர்த்திருக்கிறாங்க. நம்ம தமிழுடைய சிறப்பை பார்த்தீங்களா, எவ்வளோ நுணுக்கமான நுட்பமான ரொம்ப ஆச்சரியமான விஷயங்களை நமக்காக சொல்லியிருக்காங்கன்னு. நம்ம தமிழராக பிறந்த ஒவ்வொருத்தரும் இதை நினச்சி ரொம்ப பெருமைப்படணும். இப்போ இப்போ நான் ஆய்வு பண்ண விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இந்த video மூலியமாக சிறு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன். இன்னும் பெரிய பெரிய ஆய்வுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் இன்னும் நல்லா ஆய்வு செஞ்சு ரொம்ப பயனுள்ள தகவலெல்லாம் உங்களுக்கு இன்னும் நிறைய நான் சொல்லிட்டு வரேன். இப்போ நீங்கள் எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்க ஆதரவு மாதிரி இன்னும் அதிகமாக நீங்கள் பண்ணணும். கண்டிப்பாக இதை விட ரொம்ப ஆச்சரியமான விஷயங்களோடு நான் உங்களை சந்திப்பேன். தொடர்ந்து தெளிவுறுவோம். எங்களோடு இணைந்திருங்கள்.